கேட்டு எம்மா என்ன எடி மேல ஒரு ரெண்டு மூணு பாய் எடுத்துட்டு வா. இப்ப எதுக்கு சத்தியா பாய் எடுத்துட்டு வர சொல்லியாவ? மேலேயே படுக்க போறோம். மாமா ஒருவேளை புரோட்டா வாங்கிட்டு வந்திருப்பாவளா இருக்கும். எடி கேக்குவா? ஆ எம்மா வாரேன். பாய் எங்கிட்டி இருக்குது? படுக்க ரூம்ல தானே இருக்கும். ஆளுக்கு ஒண்ணா தூக்கிட்டு போவோம். ஆ வாங்க. பூமாரி வா. ஆ வாரேங்க. சே பிக் பாஸ் பார்க்க முடியாம போயிட்டேன். இது ரெண்டு பாய் தானே இருக்கு. இங்க இருந்து அம்மையை கூப்பிட்டு கேளாம். இந்த ரூம்ல இருந்து கூப்பிட்டா கேட்காதடி. ரெண்டையும் எடுத்துட்டு போக மாதிரி என்ன சொல்லியான்னு பாப்போனே. சரி அப்ப ஒண்ணு தூக்கு. சோனி நீ ஒண்ணு எடுத்துக்க. இது எனக்கு இல்லையா? நீ சும்மா வா. சரி சரி. வாராள் வேலை சின்ன பொண்ணு.
சுவாணி ஆ நான் வாராள் வக.
அங்க இருந்து என்னக்க பண்ணிட்டு இருந்தாள்வ? ஒரே டிவி பாப்போலமா? ஏன் மூலமா டிவி பாத்துட்டு இருந்தா? ஆமா, அவ என்ன செய்வா பாவம், இவ்வளவு பாத்துட்டு இருந்தனால கூட இருந்து பாத்துட்டு இருந்தா. அவளை பட்டி ஏசாதானே. வரட்டாவா? எம்மா என்னங்க இது எத்தனை நேரம் கூப்பிடணும்? சின்ன பொண்ணு அத்தையும் கிடந்து கூப்பிட்டுருக்காவ, நானும் கூப்பிட்டுருக்கேன். காது கேட்குமா கொஞ்சமாவது? அப்படி டிவிக்குள்ளேயே முங்கிட்டு இருந்தியே. ஏம்மா உண்மைக்கு கேட்கலமா? டிவி ஆஃப் பண்ண தான் கேட்டு. அப்படி என்ன மக்கா பாத்துட்டு இருந்தியே? எத்தே பிக் பாஸ் பாத்துட்டு இருந்தேன் தே. அது இந்த நேரம் போட மாட்டேன் மக்கா. எப்படி போட்டா? எங்க வீட்ல ஸ்மார்ட் டிவில ஹாட் ஸ்டார் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். பாத்தியா சின்ன பொண்ணு, ஏதோ இவ வீட்ல தான் எல்லாம் இருக்க மாதிரி சொல்லி நினைக்க பாரு. எங்க வீட்ல ஸ்மார்ட் டிவின்னு. அதெல்லாம் இப்ப அவட்ட யாரு கேட்டா?
நீங்க தனக்கு கேட்டிய எது மெமரி லாஸ் இருக்கோ? கேட்ட உடனே எல்லாம் மறந்துருமோ? கேட்டுக்கிட்டு யாரு கேட்டாங்கிறிய?
சவ இவட்ட போய் சொல்லுவனா? பூமாரி இங்க வா. எம்மா நீயும் பிக் பாஸ் பார்த்தா? ஆமாம்மா. எப்ப இருந்து இந்த பழக்கம் ஆரம்பிச்சிருக்கா? இன்னைக்கு தாம்மா பார்த்தேன். ஒண்ணுக்கு ஆகாததெல்லாம் பாத்துருக்கடனே, வேற வேலை வெட்டி இல்லாம பேசாம இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஏதாவது பாத்து நடந்தா வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டேங்குதுங்க.
தாய் கிழவி ஏன் ரொம்ப தான் கடந்து குதிச்சுட்டு கிடக்குறிய? இப்போ உள்ள பிள்ளைகள் என்னென்ன பாக்கணுமோ அதனை பாக்கா, அதுல என்னது இருக்கு அப்படி?
அதானே இப்ப எல்லாரும் தானே பாக்காவ. பிக் பாஸ்னா என்னது? ஒண்ணும் கிடையாது. ஒரு இருபது பேரை அங்க ரூம்குள்ள அடைச்சு போட்டுட்டு அவங்க என்ன செய்யாவ எது செய்யாவன்னு இந்த பக்கத்து வீட்டுல கதை கேட்க மாதிரி பாத்துட்டு இருக்க வேண்டியதான். உங்களை மாதிரி பட்டவையெல்லாம் பார்க்க வேண்டியதாமா? சின்ன பிள்ளைல அதை பார்த்தா எங்க போய் பாடம் படிக்கிறது? அந்த ஞாபகமே தான் வந்துட்டு இருக்கான்.
அப்படின்னா நீங்க படமும் பார்க்க விடக்கூடாதுக்கு. படத்தெல்லாம் பார்க்க தானே செய்யாவ, இது பக்கத்துல அப்படி என்ன ஆயிரும்?
நீ சும்மா வந்து வக்காலத்து வாங்காத சின்ன பொண்ணு. படம்னா கொஞ்ச நேரம் பார்த்ததோட முடிஞ்சிடும். இது டெய்லி அடுத்த நாள் என்ன நடக்கும் அடுத்த நாள் என்ன நடக்கும் நூறு நாள் இருந்து பார்த்துட்டு இருந்தா எவ்வளவு மணி நேரம் வேஸ்ட் ஆகும் இதுல.
ஓ, நீங்க அப்படி சொல்ல வரீங்களோ? அதுவும் சரிதான்.
நானும் இந்த பிள்ளைகள்ட்ட படிச்சு படிச்சு சொல்லியாச்சு இதெல்லாம் பார்க்காதீங்கன்னு. கேட்கால்வலா? பையன் நம்ம இல்லாத நேரம் போட்டு பாத்துட்டு பத்துக்கு எப்படி?
சரி விடுங்க, புரோட்டா ஆறிட போகுது, அதை எடுத்து சாப்பிடுவோம். இப்படி நின்னு பழக்கம் விட்டுட்டே நின்னா நிக்க வேண்டியதான்.
மக்களே கவலைப்படாத, அம்மா ஒண்ணு நல்லதுக்கு தானே சொல்லியவே. மூஞ்சி இப்படி வைக்காத மக்கா. ஒண்ணு இல்ல தே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இனி பார்க்க மாட்டேன். ஆ, இது நல்ல பிள்ளை. எங்க வீட்லயே ரெண்டு இருக்குவேன், பாக்காதுங்கன்னு சொன்னா அதை தான் பாப்பேன் நிலையா நிக்கங்க. சரியான கல்ல அம்மையா இருக்காவம்மா, எப்படி வெளியே வந்துட்டு நம்மளை பத்தி சொல்லியாவ? எடியா ஒரு சைஸா நின்னு மறைச்சிட்டு நிக்க, அந்த பாயவரி தள்ளி போங்க விரிக்கி. உங்க வாமக்களே தள்ளி நில்லு. எடி நீ போடு. ஏ மூஞ்சி கோணி எங்க தள்ளி போடு. எம்மா எடி அலறாத, எங்க தள்ளி போடு. பத்து வீட்டு கேட்கும் போல எம்மானு கிடந்து அலறியல்.
ராணிக்கு நல்லா பேசுறீல, நீங்க எதுக்கு அவளை அப்படி சொன்னீங்க? அதுக்கு தானே அப்படி சொல்லியா?
பேசாம இரு சின்ன பொண்ணு. ஒரு ஆள் நம்மள சப்போர்ட் வந்துடக்கூடாது, உடனே வந்துருவாங்களே. ஏம்மா இப்படி இருந்தா போதுமா? ஆ போதும் போதும். சரி எல்லாரும் அதுல போய் இருங்கம்மா.
ஆ
உட்காருங்கம்மா அப்படி வரிசையா. ஏம்மா நாங்க கீழே போய் சாப்பிட்டுட்டா? ஏன் ஆல்ரெடி எல்லாம் இங்க இருந்தே சாப்பிடுங்க. கீழே போய் இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கு சாப்பிடுக்கா. சும்மா கேட்டேன், இங்கே இருக்கேன்.
மக்கா இங்க இருந்து ஆளோட ஆளா சாப்பிடுமா, அதென்ன ஜாலியா இருக்கும்.
சும்மா தான் கேட்டேன். எக்கா எனக்கு பத்து பரோட்டா வாங்கினீல்ல? வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு. ரெண்டு பேருக்கு ஒரு இலைன்னு கணக்கு வச்சு சாப்பிடுங்க நம்ம.
ஆ அது பரவாயில்லக்கா, போடுங்க, தலையிலனாலும் நாங்க சாப்பிடுவோம்.
எடி அப்ப நீ தரையில எடுத்து தின்னு, நான் அந்த பிள்ளைகளுக்கு இந்த இலைய போடு. ஏக்கா ராணி அக்கா நல்ல முடிவுக்கா.
நாலு மணிக்கு சிரிப்ப பாரு.
இந்தாங்கம்மா சாப்பிடுங்க. மக்களே பூமாரி சோனி ரெண்டு பேருக்கும் தட்டு எடுத்துட்டா? ஆ சரி தா, எதுனாலும் பரவாயில்ல. ஆ என்ன இவி வாராவல? ஏங்க ஒரு நாலு தட்டு எடுத்துட்டு வாங்கங்க.
ஆ ஆ வாரேன் வாரேன்.
இருந்துக்கிடுங்கம்மா, மாமா எடுத்துட்டு வருவோம்னு. ஆ சரி தே.
ஏக்கா இலை பொட்டைகளுக்கு முதல்ல புரோட்டாய் வைங்க, நாங்க சாப்பிட்டுட்டா இருப்போம்ல.
அந்த வைக்கேம்மா. நாலு. இந்தாங்கம்மா.
ராணி என்ன இலை
இலை இல்லைன்னு சொன்னீ, இப்ப வந்திருக்கு.
இங்க பின்னாடி அந்த மரத்துல இருந்து ரெண்டு முறிச்சு பத்துக்க, சின்ன கொலை தான். சரி பரவாயில்ல, நம்ம சாப்பிடுவோம்.
சரி சரி தாங்க. ரெண்டு இலை இருக்கு, என்னத்துக்கு?
நம்மளுக்கு ஒண்ணு
நம்மளும் இங்கே இருந்து சாப்பிடணும்.
சாப்பிடுவோம், எல்லாரும் இருக்காவில்ல.
சரி சரி, அப்போ ஒண்ணு பிடிங்க.
ம் தா.
இந்தாங்க மக்களே இலை. ஆ வைங்க. எனக்கு ரெண்டு பரோட்டா போதும். ஆ ரெண்டு தான் வைக்கேன். இந்தாங்க. ராணியக்கா, நான் தனியா பத்து சின்ன பொண்ணு பத்து லாக்கு கேட்டேன், மொத்தமே எட்டு தான் வச்சிருக்கிறியே. இலை ஒன்னாதனமா இருக்கு, அதனால பிச்சு போட்டு சாப்பிடுங்க, அடுத்தால வைக்கேன். ஆ சரி சரி, வைப்பின்னு தெரிய இருந்தாலும் இருக்க ஞாபகப்படுத்தி விடறதுக்கு தான் கேட்டேங்க. ஆ எல்லாரும் பிச்சு போடுங்க, சால்னா எடுத்துட்டு வரேன். சால்னா ஊத்தட்டாமா? நிறைய ஊத்துங்கக்கா எனக்குலாம். ஆ ஊத்தேன். மக்களே உங்களுக்கு ஊத்தட்டா? ஆ கொஞ்சோண்டு ஊத்துங்க. சால்னா அங்க இருக்குமா, யாருக்கு தேவைப்பட்டாலும் கேட்டுக்கிடுங்க.
ஏக்கா சால்னால கறி எதுவும் கிடக்கா?
கறி ஒன்றும் பெருசா இருந்த மாதிரி இல்லம்மா.
ராணி
ஆ என்ன?
அந்த சிக்கன் தந்தூரி வாங்கிட்டு வந்து மத்துக்கு அதை எடுத்து வை.
இன்னைக்கு ஒரு பிடிதான்.
ஏக்க படபடன்னு எடுத்து வைங்க. புரோட்டால ஒரு வாயம், அந்த சிக்கன் தந்தூரில ஒரு வாயம் கிடைச்சா எப்படி இருக்கும்?
என்ன வைக்கேன் சின்ன பொண்ணு, இதுக்குள்ளேயா இருக்கு?
ஆமா ஆமா, எல்லாரும் சாப்பிடுங்க. ஆ சாப்பிடு அண்ணி, அதையும் சேர்த்து வச்சிருட்டு.
இந்தாங்கம்மா. ராணிக்கு எனக்கு இது சாப்பிட அளவுக்கு பல்லெல்லாம் இல்லை பத்துடுங்க, இதெல்லாம் கடிக்க முடியாத.
நல்ல சாஃப்டா தான் இருக்கு லட்சுமி, சாப்பிடு.
ஆ சரிண்ணே.
எக்க பெரிய பீஸா பார்த்து வைங்க.
ஆ சரிம்மா, இந்தாங்க. போதுமா சின்ன பொண்ணு?
ஆ தாராளமா போதுங்க.
இந்தாங்க மக்களே, நல்லா சாப்பிடுங்கம்மா. ஏதாவது வேணும்னா கேளுங்கண்ணே. அப்படி நீங்களே இருந்து சாப்பிடுங்கக்கா. நீ சாப்பிடு லட்சுமி, சாப்பிடு.
ராணி நம்மளும் சாப்பிடுவோமா?
ஆ அதுல இலைய போடுங்க. அப்பா இங்கதானே இருக்காவ, அம்மையை மட்டும் காணையில. அப்பா
என்னமாக்கா
அம்மா இன்னும் காணையிலப்பா, வீட்டுக்கே வரல.
வீட்டுக்கு இன்னுமா வராம இருக்கா? மணி ஒன்பது மேல இருக்கும்ல.
ஆமாப்பா.
எந்த போனாலும் தெரியலையே.
எப்ப வயிறு ரொம்ப பசிக்கு போ, சாப்பிட இல்லல.
இவளுக்கெல்லாம் என்னத்துக்கு தான் கல்யாணம் புள்ள குடும்பம்னு தெரிய மாட்டேக்கு. இப்படி பட்னி போட்டுட்டு ஒவ்வொரு வீடு வீடா சுத்திட்டாலையா. வரட்டு இன்னைக்கு கைய கால முடிச்சு முடியும்.
எப்ப அம்மா தான் நினைக்கேன், சத்தம் கேக்கு.
வரட்டு வரட்டு.
சியானா, ஏ சியானா, எம்மா நான் இங்க இருக்கேன். என்ன இவர் மூஞ்சியே சரியில்லையே.
எங்க போனா இவ்வளவு நேரம்?
எங்க ராணி அக்கா வீட்டு தான் போனேன்.
ராணியக்கா வீடா இருந்தாலும் இவ்வளவு நேரமா அங்க போய் இருக்கணும். உங்க வீட்டுல பிள்ளை புடிச்சுங்களா இருக்கிறதெல்லாம் தெரியுமா தெரியாதா? ஒரு சாப்பாடு செய்யல, உன் பாட்டுக்கு ஒவ்வொரு வீடு வீடா ஆள.
எங்க போனதே சாப்பாடு வாங்குறதுக்கு தானே.
சாப்பாடு வாங்க போனியா? ஏன் உனக்கு செய்ய வைக்கலாமே இருக்கா? வீட்டுலதான் அரிசி பருப்பு முதற்கொண்டு எல்லாம் வாங்கி போட்டுருக்கேன்.
அரிசி பருப்பு வாங்கி போட்டா போதுமோ? வாய்க்கு ருசி ஏதாவது வாங்கி போட்டிருக்கிறீங்களா? அவ என்னைக்கு ட்ரீட் வச்சாவ புரோட்டா, அதனால உங்களுக்கு எடுத்துட்டு வருவோம்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னைய மாதிரி யாராவது இருப்பாங்களா? நான் எவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிட்டேன். நாலு புரோட்டா இருந்துமே, அதுல பத்து புரோட்டான்னு சொல்லி மீதி அவ்வளவு உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்படி எந்த பொம்பளையா செய்யுமா? இவ்வளவு செஞ்ச பிறகு ஏதாவது ஏசிட்டு இருக்குது. ஐ புரோட்டாயா? எம்மா எனக்கு தாங்க, நான் சாப்பிடுறேன். என்ன மக்களே?
சியானா நீ செய்யறது சரியில்லை. உங்க அம்மா கூட சேர்ந்துட்டு நீ நல்லா வாங்கி வாங்கி சாப்பிட்டு பழகி வச்சிருக்கா.
ராணி அத்தை வீட்ல உள்ளது தானப்பா.
என்ன நீ போங்கம்மா.
என்ன மக்களே, நீ சாப்பிடு, அவர் கிடக்காரு. தாங்கம்மா. ஆறு புரோட்டா இருக்கு, நீ ரெண்டு சாப்பிட்டுட்டு மீதி நாலு அப்பாக்கு வை. இப்படிதான் வீராப்பட போவாரு. ராத்திரி அங்க என்னது இருக்குன்னு புரட்டிட்டு அலைவாரு. அப்ப இந்த புரோட்டா இருக்கும்போது சாப்பிடுவாருன்னு அங்க டைனிங் டேபிள்ல கொண்டு வச்சிருமாக்கா. நீங்க எங்கம்மா போறீங்க? நாங்கெல்லாம் இன்னைக்கு ராணியத்தை வீட்டுல உறங்க போறோம். நாளைக்கு அங்க பால் கைப்பு இருக்கு பத்தியா, அதனால கொஞ்சம் வேலை இருக்கு. உங்க அப்பாட்ட சொல்லிருந்தேன் கேட்டா. ஆ சரிம்மா, நானும் வரட்டா. நீலாம் ஒண்ணும் வரேன்டா மக்கா, நாங்க மாடியில தான் உறங்க போறோம். கொசு கடிக்கும் மாதிரி குளிரும், நல்லா இருக்காது. நீங்க உறங்கு, காலையில பால் கைப்புக்கு அம்மா கூட்டிட்டு போவேன்னு. ஆ சரிம்மா. கதை உள்ள பூட்டிட்டு வரங்க, காலையில வந்து தட்டி. ஆ புரோட்டா நல்லா இருந்தாமா?
சூப்பரா இருந்துக்க. எந்த கடை?
பிரபு ஹோட்டல்மா, அங்கதான் எப்பவும் வாங்குவோம் பாத்துக்க. அங்கதான் வாங்கிட்டு வர சொன்னேன். சிக்கன் தந்தூரி நல்லா இருந்தா? ஆ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துக்க. எப்பவும் நான் திங்கவே மாட்டேன் பத்துடுங்க. இன்னைக்கு நல்லா சாஃப்டா இருந்துச்சா, நானே சாப்பிட்டுட்டேன்னு பாருங்க.
ஆமா லட்சுமியே, நல்லா இருக்கும். நானும் அங்க உள்ளதான் விரும்புவேன். எடி சத்யா, ஏன் அப்படியே உட்கார்ந்து இருக்கா? கைகளை போலியா? எம்மா, கால் பெருச்சல பத்தி வச்சுட்டுமே எந்திக்க முடியல. எந்திக்க முடியாம இவ்வளவு நேரம் இருக்கா? நானும் உங்க பழம் கேட்டுட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் தூக்கி விடட்டாமக்கா? எம்மா, இப்ப எந்திரிச்சோம்னா உளுந்துருவேன். நானே பொறுமையா எந்திரிச்சுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் இதுல இருந்து சாப்பிடுறதுக்குள்ள உனக்கு எப்படி கால் பரிச்சல பத்திட்டுனே? உடம்புல சத்தே இல்லாம இருக்கு இந்த பிள்ளை. எத்தே, நான் கீழே இதுக்குதான் இருக்கே மாட்டேன். சம்பளம் குட்டி கொஞ்ச நேரம் இருந்தா போதும், மணி எடும்பே முடியாது எனக்கு. அது ஒண்ணு இல்ல லட்சுமியா, அடிக்கடி இப்படி கீழே எல்லாம் இருந்து எடுத்து பழவுனாதானே கக்கூசே நம்மளுக்கு உட்கார்ந்து போக முடிய மாட்டேக்கு. அங்க இருந்துட்டு வந்தாலே பெருச்சல பத்தி உள்ள சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு நீ வெஸ்டர்ன் டாய்லெட்ல எல்லாம் இப்ப இருந்துட்டு கிடக்காவே. எம்மா, உங்ககிட்ட போய் எதை யாரா கேட்டாவளா? கேட்கலனாலும் சொல்லணும்ல மக்கா உன் நிலைமைய. ஒண்ணு நீங்க ஒண்ணு சொல்லாண்டா.